ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் புத்தாண்டு 12 ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சூரிய பிரசனம் மூலமா நம்ம பார்க்க போறோம். அதாவது குரோதி ஆண்டு முடிஞ்சு விசுவாவசு வருஷம் வந்து பிறக்குது. அதாவது சூரிய ஓரையில மகர லக்னத்துல இந்த விசுவாவசு வருஷம் வந்து பிறக்குது. ஸோ இந்த விசுவாவசு வருஷம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களுக்குமே வந்து ரொம்ப ஒரு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப நாளாக வந்து பஞ்சத்தில், அதாவது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்களுக்குலாம் வந்து தூக்கி விட போகுதுன்னு சொல்லலாம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை வந்து ஏறுமுகமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துடைய ராஜாவாக சூரிய பகவான் வராரு. ஸோ சூரிய பகவான் வர்றதுனால மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இந்த ஆக்சிஜன் குறைபாடுன்றது வந்து இல்லாமல் இருக்க போகுது. அதே மக்களுக்கு மட்டும் இல்லாமல் ஜீவராசிகளுக்கும் பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலையும் நன்மை கொடுக்க போகிற வருஷமாக வந்து இந்த வருஷம் அமைய போகுதுன்னு சொல்லலாம். தங்கம் மட்டும் ஏறுமுகமாக இருக்கிறதுனால முன்னாடியே தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்திலேயே போயிட்டு வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவும் சிறப்பு தரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துடைய லாஸ்ட்டில் ரொம்ப அதிக விலை ஏறிட்டு இருக்கும். ஸோ அதனால் முன்னாடியே தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது மனையில் இன்வெஸ்ட் பண்ணால் கூட அந்தளவுக்கு ஏறுமுகம் இருக்குமான்றது வந்து கன்ஃபார்மாக தெரியாது. பட் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கன்ஃபார்மாக ஏறுமுகமாக அது கண்டிப்பாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏன்னா உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால, ஸோ சூரியன் வந்து ராஜாவாக வர்றதுனால அடிக்கடி வந்து இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து எதுவுமே வந்து நீங்கள் வீட்லேயும் சரி, இந்த மாதிரி ஃபயர் ஆகக்கூடிய இடத்துலையும் சரி, இல்லை ரொம்ப உஷ்ணம் இருக்கிற இடத்துலையும் சரி பார்த்து இருந்துக்கிறது ரொம்பவும் விசேஷம்னு சொல்லி சொல்லலாம், நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அது மாதிரி சில விஷயங்கள் மட்டும் பார்த்துருக்கலாம். மற்றபடி எல்லா விதத்துலையும் இந்த வருஷம் வந்து ஏறுமுகமாக இருக்க போகுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 3 பெயர்ச்சிகளும் இந்த வருஷத்துல அமைய போகுது. ஸோ அதனால எல்லா விதத்துலையும் ஏற்றம் வந்து வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த வருஷம். மீனராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விசுவாவசு வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவானவர்கள்னு கூட சொல்லலாம். அதாவது யார் வந்து இவங்க கிட்ட அன்பா பேசினாலும் அந்த அன்புக்கு வந்து அடிமையானவர்கள் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. அதுல சனி பெயர்ச்சியில வந்து அதிக தாக்கம் வரக்கூடிய ராசிகள் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அதனாலவே ஒரு பயம் வந்துட்டு இருக்கும், ஐயோ சனி பெயர்ச்சியில நான் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு என் கதை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யோசனை வேணாம். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான். ஸோ எல்லாருக்குமே அந்த தாக்கத்தை கொடுப்பாரான்னா கண்டிப்பாக கிடையாது.
யார் வந்து அநியாயம் அட்டூழியம் பண்றாங்களோ, தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தப்புக்கான தண்டனையை கொடுக்கக்கூடியவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான். ஸோ அதனால வந்து மீனராசிக்காரர்கள் பொதுவாக பயப்பட வேண்டாம். நேர்மையாகவும் நீதியோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கேற்ற பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. அதே மாதிரி இந்த சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் ஓட்டும் போது இந்த பைக் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அதாவது என் அப்பா பைக் எடுத்து ஓடுறேன், அப்பா பைக் கொடு, இல்லை அம்மா பைக் கொடுன்னு சொல்லிட்டு பைக் ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி சைக்கிளில் ஓட்டும் போதும் பார்த்தீங்கன்னா பார்த்து ஓட்ட சொல்றது நல்லது. ஏன்னா கை ஃப்ராக்சர், கால் ஃப்ராக்சர்ன்ற ஒரு விஷயம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இவங்க வந்து இந்த அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் இந்த வருஷம் தொடங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது மூலயமா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஸோ அதனால புது தொழில் எதுவும் தொடங்க வேணாம். அதே மாதிரி இருக்கிற தொழிலையும் வந்து ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த வருஷம் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாபமும் அதிகமாக எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. பிள்ளைகள் படிப்புலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப, அதாவது மீனராசிக்காரங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட அவங்களுடைய பேரண்ட்க்கு சொல்கிறேன் நான், ரொம்ப பசங்களுக்கு வந்து ஏன் இவ்வளோ மார்க் கம்மி அப்படி இப்படின்னு இந்த காலகட்டத்தில், அதாவது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை திட்டுறது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். ஏன்னா நார்மலாகவே மீனராசின்னும் போது சென்சிட்டிவ். ஸோ நீங்கள் திட்டும் போதும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி பிரச்சனை வரதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ அதனால் வந்து யாராவது மார்க் கம்மி ஆயிடுச்சுன்னா இந்த காலகட்டம் இந்த வருஷம் வந்து திட்டாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது புதுசாக ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, குழந்தையின்மைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் இந்த வருஷம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் திருமணம் வந்து கை கூடும்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ரொம்ப நாட்களாக திருமணம் ஆகாத மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. ஏன்னா உங்களுடைய ராசிலேயே சனி பகவான் வரப்போறாரு. அதுவும் இல்லாமல் நாலாம் பாவத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வீடு மனை வண்டி வாங்கணும்ன்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அமைய போகுது. ரொம்ப நாட்களாவே வந்து வீடு கட்டி அது உள்ள கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, வீட்டுக்குள்ள நுழையவே முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த வருஷம் அதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. அதாவது விரயன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து அதாவது சுப விரயமாக தான் அது நடக்குமே தவிர்த்து அசுப விரயமாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இல்லை. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் போயிட்டீங்க, இப்போ நீங்கள் எப்படியும் ஒரு யார் மூலியமா தான் நீங்கள் போக போகிறீங்க. ஸோ நீங்கள் போனாலும் அங்கே வேலை வாய்ப்பு கிடைக்கிறதும் கம்மி, இல்லை அந்த வேலையிலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த வருஷம் மட்டும் ஏதாவது வெளியூருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சா போகாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மீனராசிக்கான பரிகாரம். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு. ஸோ அதனால எப்பவுமே வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த நோட் புக் வாங்கி தர்றது, பென்னு வாங்கி தர்றது, இந்த ஏதாவது பிள்ளைங்களுக்கு தேவையான ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி தர்றது நல்லது. அதே மாதிரி நீங்க அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்றது கூட பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, இந்த 10 வயசுக்குள்ள பிள்ளைகள் இருப்பாங்கல்ல அனாதை ஆசிரமத்துல, அந்த மாதிரி அனாதை ஆசிரமம் போயிட்டு இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க அவங்களுக்கு வந்து அன்னதானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ அவங்கவுங்க ஜாதகத்தை சுய ஜாதகத்தை ஆராயணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது மூலயமா எனக்கு கனெக்ட் பண்ணுவாங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன். அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் அது மூலயமா உங்களுக்கு பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.